ஹாய் மக்களே, இன்றைக்கி மத்தி மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. மத்தி மீன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. வெந்தயம், சோம்பு, சின்ன வெங்காயம், பூண்டு, கறிவேப்பிலை, தக்காளி. சின்ன தக்காளி இருக்கிறதுன்னு 4 தக்காளி சேர்த்துக்கிட்டேங்க. குழம்பு மசால் பொடி, தனி மிளகாத்தூள், புளி தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் வடைச்சட்டி வச்சுருக்கேங்க, சூடாயிடுச்சு. வெந்தயம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சோம்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு, வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டுங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நான் அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டுங்க. இப்போ தக்காளியில் நல்லா வதங்கிடுச்சுங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாங்க.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ புளி சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. எனக்கு கொஞ்சம் பத்தலை போட்டுக்கிறேன். இப்போ மீனெல்லாம் அது கூட சேர்த்துக்கலாங்க. மீனெல்லாம் சேர்த்தாச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், மீன் வேகிற அளவுக்கு. மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.